Hi guys, welcome back to RR Rock channel. திடீர்னு வந்து திருச்செந்தூர் போகிறதுக்கு நாங்கள் முடிவு பண்ணோம். ஸோ நைட்டே ட்ரெஸ்லாம் பேக் பண்ணி வச்சாச்சு. மார்னிங் ஒரு 12 ஓ கிளாக்காக வந்து ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே நாங்கள் ரெடி ஆகிட்டோம். ஸோ எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து பேக் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஸ்நாக்ஸும் நாங்கள் எடுத்தாச்சு. வேன் வர வரைக்கும் என் sister and cousin brothers sisters எல்லார் கூடயுமே வந்து நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அண்ட் என்ஜாய்மெண்ட்டோடு நாங்கள் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழித்து வந்து நாங்கள் கிளம்புற வேனு வந்துருச்சு. அங்கே வேனில் வந்து எல்லாருமே வரிசையாக ஏறிட்டு இருந்தோம். லக்ஷ்மி மட்டும் கொஞ்சம் அட்ராசிட்டிஸ்லாம் பண்ணி ஜாலியாக டான்ஸ்லாம் வேறு பண்ணிகிட்டு இருந்தோம். எங்களுக்கு பிடிச்ச லாஸ்ட்டு சீட்லேயே நாங்கள் போய் உட்காந்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு நாங்கள் ஜாலியாக வந்துருந்தோம். அண்ட் திருச்சியில் வந்து காவேரி தண்ணி அவ்வளோ அழகாக சூப்பராக செம்ம நிறைய தண்ணி வந்து ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ லாஸ்ட்டில் அங்கே தூரத்தில் பார்த்தீங்களா, திருச்சியோட அடையாளமாக ரொம்ப பழமையான ஒரு மலைக்கோட்டையை வந்து நாங்கள் பார்த்துட்டோம். இதுதான் வந்து திருச்சிக்கோட ஃபேமஸான பிளேஸும் கூட சொல்லலாம். அண்ட் அதெல்லாம் எல்லாருமே பார்த்துட்டு அங்கே இருக்க குட்டி குட்டி பிளேஸ்லாம் நாங்கள் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். அண்ட் இப்போ வந்து நியூவாக ஓப்பன் ஆகிருக்க திருச்சியோட பஸ் ஸ்டாண்டையும் நாங்கள் வந்து அப்படியே பார்த்துருந்தோம். ரொம்ப லார்ஜாகவும் இருந்துச்சு, சென்னையில் இருக்கிற மாதிரியே அங்கே இருந்துச்சு. ரக்ஷினி வந்து பஸ்ஸில் ஏறினதுலேருந்து திருச்செந்தூர் போகிற வரைக்கும் ஃபுல் டான்ஸ் அண்ட் வைப்லேயே தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம். எங்களுக்கு பிடிச்ச டான்ஸு பாட்டு எல்லாமே நாங்கள் பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு நிறையா அட்ராசிட்டிஸ் வந்து பண்ணிட்டு வந்திருந்தோம். ஸோ ரொம்ப நேரம் கழிச்சு வந்து மதுரை வந்துடுச்சு. மதுரையில் இருக்க ஃபேமஸான தெப்ப குளத்தையும் நாங்கள் பார்த்தாச்சு. அண்ட் இப்போ நாங்கள் வந்து மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்து நாங்கள் கிளம்பிட்டு இருந்தோம். நைட்டு தான் அங்கே ரீச் ஆனதுனால வந்து யூஸ்வலாக அங்கே ஃபோன் வந்து அலௌட் கிடையாது. ஸோ வெளியிலே வந்து ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். திரும்பி வந்து நாங்கள் லாஸ்ட்டு சீட்லேயே போயிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டு தூங்கிட்டோம். மார்னிங் ஏஞ்சி பார்த்தா திருச்செந்தூர் வந்தாச்சு. முருகருக்கு அரோகரா. Bye bye. Like, share and subscribe RR Rock channel.